ரொம்ப ரொம்ப லேட்டஸ்ட் ப்ராடக்ட்டுங்க. இது வரைக்கும் மார்க்கெட்லேயே ரொம்ப ரொம்ப கம்மியான இடத்துல தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதில் நம்ம கிளாசிக் அக்ரிடெக்கில் இருக்கக்கூடிய ஒரு மெயின் ப்ராடக்ட் இது. இது மல்டி ஃபங்க்ஷன். இது ரெண்டில் வந்து அரிசியை நீங்கள் இதுக்குள்ளே போட்டீங்க அப்படின்னா அழகாக அரிசி தனியாக உமி தனியாக சிம்பிளாக பிரித்து கொடுத்துரும். அதே நேரத்தில் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இது கிர்லோஸ்கர் ப்ராடக்ட்டு. கிர்லோஸ்கர் கம்பெனிலேருந்து வண்டி 15 HP power tiller உட்காந்துட்டு ஓட்டக்கூடிய வண்டியை வந்து மானிய விலையில் நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. 85,000 மானியத்தில் இது உட்காந்துட்டே ஓட்டலாம், எல்லா வேலையும் பண்ணலாங்க. இது தீவனப்புல் கட் பண்ணுற இயந்திரம்ங்க. தீவனப்புல் கட் பண்ணுற இயந்திரம் வந்து 2 HP மோட்டாரில் 3 விதமான மாடல் இருக்குது. சின்னது, கொஞ்சம் பெருசு, அதுக்கு விட பெருசுன்ட்டு 3 மாடல் இருக்குதுங்க. இந்த 3 மாடலுமே உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2 டன் வரைக்கும் நீங்கள் அழகாக பறித்து அரைச்சி கொடுத்துருங்க. சின்ன சின்ன சிப்ஸ் மாதிரி, பிஸ்கெட்ஸ் மாதிரி சின்ன சின்ன சிப்ஸாக வந்து வெளியில் வந்து விழுகுங்க. எங்ககிட்ட எல்லா விதமான ஹெச்பிலையும் எங்ககிட்ட வீடர் இருக்குதுங்க. வீடர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த லைனாக நீங்கள் இங்கே வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடர்ஸ் லைனாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 2 HPலேருந்து ஆரம்பித்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 கிட்டத்தட்ட இவ்வளோ வெரைட்டி இருக்குதுங்க. இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ரீப்பர்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நெல்லிலிருந்து ஆரம்பித்து கோதுமை, ராகி, கம்பு இந்த மாதிரி எந்த வித பயிராக இருந்தாலும் ஒரு சைடாக அறுத்து கீழே போட்டுரும். அறுத்து கீழே போட்டதை வந்து நம்ம கட்டி மட்டும் எடுத்து போட்டுட்டா போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு மானியம் வேணும்னாலும் மானியம் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். மானியம் இல்லாமல் கம்மியான விலையில் வேணும்னாலும் வண்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் முகவரி அணுகுங்க. ஒவ்வொரு வீடர் வாங்கினீங்கனாலும் ஒவ்வொரு வீடர் கூடயும் இலவசமாக இது ரிட்ஜர் கொடுக்குறோம். அது கூட பசுமை விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். இது classic solar agritech, classic agritech. இது விவசாய சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரே ஸ்தாபனம். அனைத்து விவசாய கருவிகளும் அனைத்து விவசாய உபகரணங்களும் எங்களிடம் கிடைக்கும். இது 2016 ஆரம்பித்து தருமபுரியில் மெயின் ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸாக இருந்து இப்போ 5 கிளைகள் வரைக்கும் இருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆஃபீஸ் வந்து 2016 அது ஆரம்பிக்கும் போது பார்த்த சாரதி அவர் தான் இந்த ஆஃபீஸோடைய உரிமையாளர், எம்டி. அவர் கொஞ்சம் வெளியில் இருக்காருங்க, அவர் வரலை, இப்போது வந்துட்டு இருக்காருங்க. அதனால் இப்போ நான் வந்து இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃபு. அதனால் இந்த எங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்டோடைய டீட்டெயில்டாக அதை பற்றி விரிவாக உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம், வந்து பாருங்கள். இது கிர்லோஸ்கர் ப்ராடக்ட்டு. கிர்லோஸ்கர் கம்பெனிலேருந்து வண்டி 15 HP power tiller உட்காந்துட்டு ஓட்டக்கூடிய வண்டியை வந்து மானிய விலையில் நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. 85,000 மானியத்தில் இது உட்காந்துட்டே ஓட்டலாம், எல்லா வேலையும் பண்ணலாங்க. சாதாரணமாக நீங்கள் விவசாயத்தில் களை எடுக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, மண் அணைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, செடிக்கு வந்து மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரி மல்டி பர்பஸ் வேலைகள் எது பண்ணாலும் இந்த ஒரே வண்டி வந்து போதுமானதாக இருக்கும். கவர்மெண்ட்டில் மானியம் 85,000 ரூபா இப்போவும் இருக்குது. யாருக்கு தேவையாக இருந்தாலும் வந்து கேளுங்க. எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் இதில் வரும், பாருங்கள். நாங்கள் இந்த கிர்லோஸ்கர் ப்ராடக்டை பற்றி இதுதாங்க, இதுதான் 15 HP. அடுத்த ப்ராடக்ட்டும் இருக்குதுங்க, வாங்க ஒவ்வொன்றா காமிக்கிறோம். இது ஜார்ஜ் மைஜியோ அப்படிங்கிற ஒரு கம்பெனிங்க. ஜார்ஜ் மைஜியோங்கிற கம்பெனிங்க. இது வந்து பவர் ரீப்பர்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, நெல்லிலிருந்து ஆரம்பித்து கோதுமை, ராகி, கம்பு இந்த மாதிரி எந்த வித பயிராக இருந்தாலும் ஒரு சைடாக அறுத்து கீழே போட்டுரும். அறுத்து கீழே போட்டதை வந்து நம்ம கட்டி மட்டும் எடுத்து போட்டுட்டா போதுமானதாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 1,42,000 ரூபா விலை வருது. இதுக்கும் அரசு மானியம் இருக்கிறது. 63,000 ரூபா அரசு மானியம்ங்க. இது ஜார்ஜ் மைஜியோடைய ரீப்பர். இது தீவன புல் கட் பண்ணுற இயந்திரம்ங்க. தீவன புல் கட் பண்ணுற இயந்திரம் வந்து 2 HP மோட்டாரில் 3 விதமான மாடல் இருக்குது. சின்னது, கொஞ்சம் பெருசு, அதுக்கு விட பெருசுன்ட்டு 3 மாடல் இருக்குதுங்க.
கொஞ்சம்
3 மாடல் இருக்குதுங்க. இந்த 3 மாடலுமே உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2 டன் வரைக்கும் நீங்கள் அழகாக பறித்து அரைச்சி கொடுத்துருங்க. சின்ன சின்ன சிப்ஸ் மாதிரி, பிஸ்கெட்ஸ் மாதிரி சின்ன சின்ன சிப்ஸாக வந்து வெளியில் வந்து விழுகுங்க. இதுதான் இதோடைய மல்டி ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் தீவனம் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் எல்லாமே பசு வந்து தின்றும். நீங்கள் பசுவோ மாடோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் வராது அதுக்கு. அதனால தான் இது மெயினாக போயிட்டுருக்குதுங்க. இதோடைய ப்ராடக்ட் இதுங்க. அப்புறம் இது வந்து ரொம்ப ரொம்ப லேட்டஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப லேட்டஸ்ட் ப்ராடக்ட்டுங்க. இது வரைக்கும் மார்க்கெட்லேயே ரொம்ப ரொம்ப கம்மியான இடத்துல தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதில் நம்ம கிளாசிக் அக்ரிடெக்கில் இருக்கக்கூடிய ஒரு மெயின் ப்ராடக்ட் இது. இது மல்டி ஃபங்க்ஷன். இது ரெண்டில் வந்து அரிசியை நீங்கள் இதுக்குள்ளே போட்டீங்க அப்படின்னா அழகாக அரிசி தனியாக, உமி தனியாக சிம்பிளாக பிரித்து கொடுத்துரும். அதே நேரத்தில் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இதில் மல்டி ப்ராடக்ட் கிரெயின்ஸ், கிரெயின்னா தானியங்கள், எல்லா தானியங்களையுமே இதுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். கோதுமை, ராகி, கம்பு, சோளம்னு இந்த மாதிரி எது நீங்கள் போட்டாலுமே ஈஸியாக அரைச்சி வெளியில் அவுட்புட் வந்து வெளியில் கொடுத்துரும். இப்போ இது ரெண்டுமே ஒரே இடத்துக்குள்ள ஒரே மிஷினரியில் இருக்கிறதுனால இதோடைய டோட்டல் ரேட்டு வெறும் 35,000 ரூபா. ஆக்சுவலாக பல்வரைசருடைய ரேட்டு வந்து நீங்கள் 85,000 ரூபா, 70 ரூபா அப்படின்னு ஒரு இரும்பில் வரும். ஆனால் இது அப்படி கிடையாது. இதுவும் மெட்டல் தான், இதுவும் மெட்டல் தான். ஆனால் இருந்தாலும் இதை வந்து வெறும் 35,000 ரூபாய்க்கு மல்டி ப்ராடக்ட்டு கிரெயின்ஸ் வந்து பண்ணி தரலாம். நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து கிளாசிக் அக்ரிடெக்கில் இது இருக்குது. எங்ககிட்ட எல்லா விதமான ஹெச்பிலையும் எங்ககிட்ட வீடர் இருக்குதுங்க. வீடர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த லைனாக நீங்கள் இங்கே வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடர்ஸ் லைனாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 2 ஹெச்பியிலிருந்து ஆரம்பித்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 கிட்டத்தட்ட இவ்வளோ வெரைட்டி இருக்குதுங்க. இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் டயரில் நீங்கள் பிளேடை மாற்றிட்டு போகும்போது 2, 3, 4ன்ட்டு 2 அடியிலையும் நீங்கள் களை எடுத்துக்கலாம், 4 அடி வரைக்கும் களை எடுத்துக்கலாம் 7 ஹெச்பியில். சேம் அதே நீங்கள் நேராக வந்துட்டிங்கன்னா இந்த 7 ஹெச்பிலேயே செல்ஃப் ஸ்டார்ட் மாடல் இருக்குது எங்ககிட்ட. செல்ஃப் ஸ்டார்ட் மாடல் வந்து பார்த்துட்டிங்கன்னா 50 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். 7 ஹெச்பி வந்து 35,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் இன்னும் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, எங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே இந்தியன் ப்ராடக்ட்டு. வெறும் தமிழ்நாடு, பாம்பே, இந்த மகாராஷ்டிரா, இந்த மாதிரி இந்தியாவில் மட்டுமே மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற ப்ராடக்ட் மட்டுமே வீடர் எடுத்து இறக்கியிருக்கோம். எதுவுமே நாங்கள் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி டைரெக்டாக பண்ணுறது கிடையாது. இதில் இருக்கிற எல்லா ஸ்பேர்ஸுமே எங்கள் சிவா தபா ஹோட்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாசிக் அக்ரிடெக்கில் எல்லா டூல்ஸுமே கிடைக்கும் உங்களுக்கு, ஸ்பேர்ஸும். அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா பவர் வீடர்லேயே பேக் ரோட்டரி மாடல் இருக்குது. பேக் ரோட்டரி அப்படிங்கிறது வந்து சின்ன டயர் வீடரும் இருக்கிறது, பெரிய டயர் வீடரும் இருக்குதுங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி ஹேண்டலிங்கு, லேடிஸே ஹேண்டில் பண்ணலாம். இது மார்க்கெட்டில் எல்லா பக்கம் இருக்கிறது தான், நாங்கள் புதுசாக சொல்லலை, பட் எங்ககிட்டையும் இருக்குதுங்க. பட் ரேட் வந்து இந்தியன் மாடலில் இருக்குது, எல்லாமே சைனா மாடல் கிடையாது. பவர் கம்பெனியில் இருக்குது இது. இது வந்து இது ஒரு கம்பெனி. இது வந்து உங்களுக்கு வந்து 40,000 ரூபா, 30,000 ரூபா, 25,000 ரூபா, 75,000 ரூபா, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இந்த பவர் வீடர் வந்து செராச்சி அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனி. அதுக்கு கவர்மெண்ட் மானியம் இருக்கிறது. 1,27,000 ரூபா வண்டி வந்து 63,000 ரூபா சப்சிடியோட உங்களுக்கு செராச்சி வண்டி வந்து கொடுக்குறாங்க. இந்த செராச்சி வண்டி வந்து முழுக்க முழுக்க இந்தியன் மாடல் தான். இது வந்து 9 ஹெச்பி. இந்த 9 ஹெச்பி வந்து வண்டி மார்க்கெட்டில் எல்லா பக்கம் கிடைக்கும். ஆனால் கவர்மெண்ட் மானியத்தோடு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா அதை நாங்கள் சொல்லிடுறோம் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வீடர் தான். இது பீம் கம்பெனி வீடர் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பேக் ரோட்டரி பின்னாடி வந்து அட்டாச் பண்ணி வரும். வண்டி வரதே அப்படி வருது. நீங்கள் செராச்சியில் கூட பின்னாடி அட்டாச்மெண்ட் தனியாக தான் அட்டாச் பண்ணணும். பட் பீமில் அப்படி கிடையாது. வண்டி வந்து 1,83,000 ரூபா, 63,000 ரூபா கவர்மெண்ட் சப்சிடி இருக்குது. இதில் பின்னாடி இருக்கிற ரோட்டரி வந்து உங்களுக்கு தென்னை மரத்தில் வட்டப்பாத்தி கட்டுறதா இருந்தாலாகட்டும், ரெண்டு பக்கம் திட்டு அமைச்சு கொடுக்குறதா இருந்தாலாகட்டும், இது வந்து ரொம்ப ஈஸி ஹேண்ட்லிங்காக பண்ணி கொடுக்கும். இது வந்து முழுக்க முழுக்க கோயம்புத்தூர்லேயே மேனுஃபேக்சர் பண்ணுறது. சிஎன்சி மிஷின்லேயே தான் எல்லா கார்பரேட்டர்லேருந்து இன்ஜின்லேருந்து மோட்டார்லேருந்து எல்லாமே அங்கே தான் தயாராகுது. நீங்கள் எது நெட்டில் கூட நீங்கள் அடித்து பார்த்துக்கலாம். இப்போ இருக்கிறது எல்லாமே Indian product, Indian product, Indian product.
அதை தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பீம் சின்ன இது வச்சுட்டு இருக்கும். பீம் கம்பெனியில் சின்னது இருக்குது. வேர்ல்டு நம்பர் 1, வேர்ல்டுலேயே நம்பர் 1 சொல்லக்கூடிய கம்பெனி வந்து கிர்லோஸ்கர். கிர்லோஸ்கர் கம்பெனியோடைய ப்ராடக்ட் இங்கே இருக்கிறது. அந்த கம்பெனி ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து 36,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இங்கே ஸ்டாலில் வந்து நாங்கள் ஆஃபர் விலையாக 32 ரூபாய்க்கு ஃபைனல் ரேட் கொடுக்குறோம். நீங்கள் ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து மினி வீடர் பார்த்தீங்க. இங்கே வந்து ஜார்ஜ் மைஜியோ அப்படிங்கிற ஒரு கம்பெனியோடைய ப்ராடக்ட் இருக்குது. இதில் வந்து பேக் ரோட்டரி அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி தான் அது கூட இதில் பவர் கொஞ்சம் அதிகம். பீம் பார்த்தீங்க, அது கூட இந்த ஜார்ஜ் மைஜியோவில் இருக்கக்கூடிய பவர் வந்து மண்ணை வந்து ரொம்ப தூரம் தள்ளி கொடுக்கும். வாழையில் வந்து ரொம்ப குறிப்பாக வாழையிலையும் கரும்புலையும் இதோடைய ரிசல்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு ட்ரிப் நீங்கள் ஓட்டி பாருங்கள். இது நாங்கள் நிறைய கொடுத்துருக்கோம். தருமபுரி, கிருஷ்ணகிரி, தளி, திருப்பத்தூர், சேலம், இந்த மாதிரி இது எல்லா இடத்துலையும் எங்கள் பிரான்ச் இருக்குது. அந்த இடத்துல எல்லா பக்கமும் வண்டியும் கொடுத்துருக்கோம். நீங்கள் எங்கே வண்டி வேணும்னு கேட்டிருந்தாலும் நாங்கள் இவ்வளோ வண்டி இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதை யாருக்கு கொடுத்துருக்கோமோ அவங்கக்கிட்ட ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். நேரில் போய் பாருங்கள். அவங்கக்கிட்ட கேட்டுட்டு ஓகே அப்படின்னா மட்டும் வந்து வண்டி எடுங்க. உங்களுக்கு மானியம் வேணும்னாலும் மானியம் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். மானியம் இல்லாமல் கம்மியான விலையில் வேணும்னாலும் வண்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் முகவரி அணுகுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒவ்வொரு பவர் டில்லர், பவர் வீடருடைய அட்டாச்மெண்ட்ஸ். இது வந்து வாழையில் வந்து மண் அணைக்கிறதுக்கு பவர் டில்லரில் அட்டாச் பண்ணுறதுங்க. இது வந்து கிட்டத்தட்ட 4 அடி, 4.5லேருந்து 5 அடி வரைக்கும் இது அட்டாச் மண்ணை வந்து அணைச்சி கொடுக்கும் பவர் டில்லரில். பவர் டில்லர் 15 HP, அது இழுத்துட்டு போகிற அளவுக்கு இது வெயிட்டாக அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இந்த பவர் டில்லருக்கான ரிட்ஜர் இது. இது வந்து பவர் வீடர்லேயே நீங்கள் பண்ணலாம். இந்த தர்பூசணி அந்த மாதிரி இதுக்கு போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கெட்டை போடுவாங்க இல்லைங்களா, அந்த பாலித்தீன் பேப்பர் போடுறதுக்கு முன்னாடி போடக்கூடிய மண்ணை வந்து அணைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இந்த அட்டாச்மெண்ட்டு இது இருக்குது. அப்புறம் ஜென்ரலாக உங்களுக்கு வந்து மண்ணை வந்து லெவல் பண்ணக்கூடிய அட்டாச்மெண்ட் வந்து இங்கே இருக்குது. லெவலர். இந்த லெவலர் வந்து நீங்கள் பவர் வீடருக்கும் போட்டுக்கலாம். ஒரு 10 HP, 9 HP அந்த மாதிரி ஹையர் ஹெச்பிக்கு வரும்போது இந்த லெவலரை போட்டு மண்ணை வந்து நீங்கள் நேர்படுத்திக்கலாம் உங்களுடைய காட்டை. அடுத்தது வந்து பவர் ரிட்ஜர் வந்து எல்லாத்துக்குமே 7 ஹெச்பிக்கு இருக்கிற ரிட்ஜர் வந்து சின்னது பெருசுன்னு எல்லாமே இங்கே இருக்குது. ரிட்ஜர் பாருங்கள், இதெல்லாம் ஒன்று தான். ரிட்ஜர் நீங்கள் போய்க்கோங்க. அப்புறம் வந்து ஒத்த சைடு கலப்பை, ஒத்த சைடு மட்டும் ஒரு சைடுக்கு இது பண்ணணும் அப்படின்னா இந்த ஒத்த சைடு மட்டும் நீங்கள் இது பண்ணிக்கலாம், அணைச்சிக்கலாம். இது ஒத்த சைடு பண்ணுறது. அப்புறம் காட்டில் கல் மண் அதிகமாக இருக்குதுன்னா கல் கொஞ்சம் இது பண்ணி தரணும்னா இது வந்து அந்த லெவலர் பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட் இது. இது எல்லாமே ஜென்ரலாக இருக்குது. ரிட்ஜர் தான். இது வந்து பண்டு ஃபார்மர் சொல்லுவாங்க. இது சாதாரணமாக 7 ஹெச்பிக்கும் எங்ககிட்ட இருக்குது. இது வந்து 9 ஹெச்பிக்கும் எங்ககிட்ட இருக்குது. இந்த பண்ட் ஃபார்மர் வந்து என்ன பண்ணணும்னா ரீப்பர் கூட போட்டு அட்டாச் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற மண்ணை தூக்கி தூக்கி அது ரெண்டு பக்கமும் போட்டு விடும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ரிட்ஜரை விட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுடைய ஹேண்டலிங்க்கு. அதனால் பண்ட் ஃபார்மர் இது. இது வந்து எல்லா ரீப்பர் சாரி இது எல்லா பவர் வீடர் 7 ஹெச்பிக்கும் இருக்குது, 9 ஹெச்பிக்கும் இருக்குது. பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வீடர் வாங்கினீங்கனாலும் ஒவ்வொரு வீடர் கூடயும் இலவசமாக இது ரிட்ஜர் கொடுக்குறோம், அது கூட பிளேடு கொடுக்குறோம். இது வந்து 9 ஹெச்பி 10 ஹெச்பிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 அடிக்கு உங்களுக்கு வந்து கவர் ஆகும். கிட்டத்தட்ட 40 பிளேடு வரும். ஒரே ஒரு 10 ஹெச்பி ஒரே ஒரு 9 ஹெச்பி நீங்கள் வாங்கினீங்கன்னா இதை ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 அடி கவர் ஆகும். இதில் நீங்கள் வந்து 2 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் ஒவ்வொரு இதுவும் பார்ட்டையும் தனித்தனியாக கழட்டிக்கலாம். 2 அடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், திருப்பி மாட்டிக்கலாம். 4 அடி 5 அடி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். கம்மி பண்ணனாலும் சிலதாக ஒவ்வொன்றுமே தனித்தனி அட்டாச்மெண்ட். ஒவ்வொரு காட்டர் பென் எடுத்திங்கன்னா தனித்தனியாக வந்துடும் பிளேடு. அதே தான் இதே 7 ஹெச்பிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுலேருந்து ஒரே ஒரு சுற்று மட்டும் கம்மியாகும். அது வந்து 4 அடிக்கு நீங்கள் களை எடுக்கிற அளவுக்கு வரும். 4 அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் அதையும் கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து பிளேடு அட்டாச்மெண்ட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு பவர் வீடருக்குமே ரிட்ஜர் ஃப்ரீயாக கொடுக்குறோம், பிளேடு அதோடு வந்துடும். பவர் இதுதான் எங்களோட இது. எங்களுடைய மெயின் மேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மோட்டிவ் தான். நீங்கள் எந்த கம்பெனி வண்டி வேணால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு சர்வீஸ் வேணுமா, ஸ்பேர்ஸ் வேணுமா, உங்களுக்கு அதில் என்ன பொருள் வேணும்னாலும் சரி எங்களுக்கு அணுகுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக அட்டன் பண்ணி தரோம். எங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்டோடைய டூல்ஸு, சர்வீஸு, சாரி ஸ்பேர்ஸு எல்லாமே கிளாசிக் அக்ரிடெக் தருமபுரியில் மெயின் பிரான்ச்சு, ஹெட் ஆஃபீஸ் அதுதான். அதில் எல்லாமே இருக்குது. பார்த்தசாரதிங்கிறவர் தான் எங்களுடைய எம்டி. தளி 2வது பிரான்ச்சு, கிருஷ்ணகிரி 3வது பிரான்ச்சு, இப்போ 4வது பிரான்ச்சு திருப்பத்தூர், 5வது பிரான்ச்சு மெய்ச்சேரி சேலத்தில் இருக்குது. 5 பிரான்ச் இது வரைக்கும் ஆரம்பிச்சிருக்கோம். மேற்கொண்டு இன்னும் பிரான்ச்சஸ் நாங்கள் போட போகிறோம். கிட்டத்தட்ட 17 பேர் வேலை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பெரிய ஸ்தாபனம் இது. நீங்கள் இப்போ எந்த வித சர்வீஸ் மோட்டிவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எங்களுடைய சர்வீஸ் இன்ஜினியர் ஹெட்டாக இருக்கிறவர் வந்து மிஸ்டர் துரைன்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் ஓனருடைய தம்பி. அவர் தான் சர்வீஸோடைய ஹெட்டு. அவர் எல்லாமே பார்த்துக்குவார். எல்லா வித இதுவுமே அவரே வந்து நேரடியாக இருந்து பண்ணி கொடுப்பாரு. இவர் தான் சர்வீஸ் இன்ஜினியர், இவர் தான் ஹெட்டுங்க. எதுவாக இருந்தாலும் இவர் கீழே தான் இருக்குது. இந்த 5 பிரான்ச்சுமே இவர் தான் பார்த்துக்கிறார் சர்வீஸோடைய ஹெட்டு. எதுனாலும் இவரை காண்டாக்ட் பண்ணலாம். இவர் வந்து உடனே தீர்த்து கொடுப்பாரு. இவருக்கு கீழே ஒரு 4 பேர் இருக்காங்க. அங்கங்கே இருக்கிற எல்லா சர்வீஸோடைய இதையும் முடிச்சு கொடுத்துருவோம்.